நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் ஜீவனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாட்களிலே நாம் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும்போது ஜெபம் என்கிறது நமக்கு ஒரு இன்றியமையாத பகுதியாய் இருக்கிறது. நாம் ஜெபிக்காமல் கிறிஸ்தவர்களாய் இருக்கவே முடியாது. ஏனென்றால் நாம் கிறிஸ்தவர்களாய் வாழும்போது ஜெபம் என்கிற காரியம் மிகவும் முக்கியமாய் இருக்கிறது. ஆனாலும் கூட நாம் வேதத்திலிருந்து ஒருவருடைய ஜெபத்தை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் நூற்றி இரண்டு பதினாறாவது வசனம், திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ண மாட்டார், அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த சங்கீதத்திலே நாம் தலைப்பை வாசிப்போமானால், துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பம் என்று சொல்லி இதில் எழுதப்பட்டிருக்கிறது. துயரப்படுகிறவன், இந்த உலகத்திலே நாம் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அநேக துயரங்கள் துக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் வருகிறது. அதை போலவே இந்த சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலும் துயரம் அதிகமாய் காணப்பட்டது. துயரம் மட்டுமல்லாது துக்கத்தில் மூழ்கி, அதாவது அந்த துக்கத்துல மூழ்கி இனி எழும்பவே முடியாத ஒரு சூழ்நிலை. இதை யாராவது ஒருவன் கை தூக்கி எழுப்பினால்தான், தூக்கி விட்டால்தான் அவனால் எழும்ப முடியும் என்று சொல்லி அந்த அளவுக்கு அவனுடைய துக்கம் அதிகமாய் காணப்படுகிறது. துக்கத்திலே மூழ்கி போனவனாய் காணப்படுகிறான். எட்டாம் வசனத்திலே நாம் வாசிப்போமானால், நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள். இந்த உலகத்திலே வாழுகிற ஜனங்கள் ரெண்டு காரியங்களுக்கு மிகவும் பயப்படுவார்கள். ஒன்று நிந்தனை, இன்னொன்று அவமானம். இந்த ரெண்டு காரியமுமே ஒருவருடைய வாழ்க்கையிலுமே வரவே கூடாது என்று சொல்லி நினைத்துதான் வாழுகிறார்கள். ஆனாலும் பல நேரங்களிலே நிந்தைகள் அவமானங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை போல இந்த சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலும் நிந்தனைகள், அதாவது நாள்தோறும் அவனுடைய சத்துருக்கள் நிந்திக்கிறார்கள், ஒரு நாள் கூட விடாம நிந்திக்கிறார்கள். ஏனென்றால் இவனுக்கு யாருமே துணை இல்லை, திக்கற்ற ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறான். இவனை ஏதாவது பண்ணினா கூட யாரும் எதுவும் கேட்க மாட்டார்கள் என்று சொல்லுகிற ஒரு உதவியற்ற சூழ்நிலை காணப்படுகிற இந்த சங்கீதக்காரனை பார்க்கிறோம். அப்படியே திக்கற்றவர்களுடைய சூழ்நிலையிலே இந்த சங்கீதக்காரன் காணப்படும் போது எழுதுகிறான், நாடோறும் என் சத்துருக்கள் என்னை நிந்திக்கிறார்கள், என்மேல் மூர்க்க வெறி கொண்டவர்கள் எனக்கு விரோதமாய் சாபம் இடுகிறார்கள் என்று சொல்லி எழுதுகிறார். அதாவது இவரை சாதாரணமாய் நிந்திக்கிறது மட்டுமல்லாமல் மூர்க்க வெறி கொண்டவர்களாக எப்படியாவது இவனை அழித்து விடலாம் என்று சொல்லி அவர்கள் யோசித்து கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் சாபம் இட்டு கொண்டு இருக்கிறார்கள். இந்த சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை. ஏனென்றால் அவனுக்கு துணை செய்ய இந்த உலகத்துல யாருமே இல்லை, நண்பர்கள் இல்லை, உறவினர்கள் இல்லை, உற்றார்கள் இல்லை, யாருமே இல்லை.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில தனியாகவே இந்த சங்கீதக்காரன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால இவனுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் வருகிறது. அப்படி போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதுதான் இப்படி ஒரு வசனத்தை எழுதுகிறார், திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல். அதாவது இந்த உலகத்திலே நாம் பார்ப்போமானால் அதிகாரிகளிடத்திலே ஒரு திக்கற்ற மனிதர்கள் போய் ஒரு காரியத்தை விசாரிக்கும் போது, இல்லை இந்த காரியத்திலே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்கும் போது அதை அவர்கள் அலட்சியம் பண்ணி விடுவார்கள். அதை ஒரு பொருட்டாக எண்ண மாட்டார்கள், அதை மதிக்க மாட்டார்கள். அவர்கள் கொடுத்த மனுவை அப்படியே தூக்கி போட்டுவிட்டு அவர்கள் சும்மா இருந்து விடுவார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லாத சூழ்நிலை, எதுவுமே கேட்க முடியாத சூழ்நிலையில இந்த ஜனங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால அவர்கள் அதை அப்படியே அலட்சியம் பண்ணி போடுவார்கள். ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. திக்கற்றவர்களை அவர் கைவிடுகிற தேவனும் அல்ல. திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ண மாட்டார். நாம் திக்கற்ற சூழ்நிலையில காணப்படும் போது ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ண வேண்டும். அவர் நம்முடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணுகிறவர் அல்ல. அவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிற தேவன். நம்முடைய இருதயத்தில் உள்ள எல்லாவற்றையும் நாம் அவரிடத்திலே ஊற்றும் போது அவர் அதை சும்மா வேடிக்கை பார்க்க மாட்டார். அதை ஒரு பொருட்டாக எண்ணாமலும் இருக்க மாட்டார். அதை கவனித்து கேட்பார். அடுத்ததாக பார்ப்போம், அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் துக்க திக்கற்றவர்களாய் ஆண்டவரிடத்திலே நாம் ஜெபம் செய்யும் போது அந்த விண்ணப்பத்தை அவர் அங்கீகரிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் இந்த சத்துருக்களிடமிருந்து எனக்கு விடுதலை தாரும், இந்த துக்கத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாரும், இந்த கண்ணீரிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த விண்ணப்பத்தை அங்கீகரிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்த வசனம் பதினேழாவது வசனம், அப்பொழுது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியிலுள்ள ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அப்பொழுது ஜாதிகள், அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த ஜெப விண்ணப்பங்களை அங்கீகரித்து அந்த விண்ணப்பத்திற்கு ஏற்ற பதிலை தரும்போது ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும். அப்படி என்றால் இந்த ஜாதிகள் யாரு என்று சொன்னால் சத்துருக்கள், அதாவது திக்கற்றவர்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற சத்துருக்கள் என்று சொல்லி பார்ப்போம். ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாரும் உம்முடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியே நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்கள் சத்துருக்களும் ஜாதிகள் கர்த்தருடைய நாமத்துக்கும் பூமியின் ராஜாக்கள் கூட ஆண்டவருடைய மகிமைக்கு பயப்படுவார்களாம். ஏனென்றால் திக்கற்றவர்களுடைய ஜெபம் அப்படி ஒரு விசேஷமானதாய் ஒரு வல்லமையுள்ளதாய் காணப்படுகிறது. ஆண்டவர் எப்பொழுதுமே திக்கற்றவர்களுக்கு துணை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலே நாம் வாசிப்போனா வாசிப்போமானால் ஈசாக்கு என்கிற தேவ மனிதனை குறித்து பார்ப்போம்.
ஈசாக்கு என்கிற தேவ மனிதன் பெலிஸ்தருடைய நாட்டிலே அங்கே போய் தங்கி இருக்கிறான். அப்பொழுது அந்த நாட்டிலே ஆளுகை செய்கிற அபிமெலேக்கு இந்த ஈசாக்கை பார்த்து பொறாமைப்பட்டு, நீ எங்களை விட்டு போய்விடு, ஏனென்றால் நீ எங்களை விட மிகவும் பலத்தவனானா என்று சொல்லி அவன் அந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறவனாய் காணப்பட்டான். அப்பொழுது ஈசாக்கு அந்த தேசத்தை விட்டு வெளியே வருகிறான். ஆபிரகாம் காலத்திலே இந்த துறவை அவர்கள் தோண்டி இருந்த எல்லா துறவையுமே மூடி போட்டு விட்டார்கள். இப்பொழுது ஈசாக்கு மறுபடியுமாக வேலைக்காரரிடத்திலே சொல்லி துறவுகளை தோண்டுகிறார்கள். அப்பொழுதும் கூட அந்த கேரார் மேய்ப்பர்கள் வந்து அவர்களிடத்திலே சண்டை போட்டு அதிலிருந்து அவர்களை துரத்தி விடுகிறார்கள். இப்பொழுது ஈசாக்கு ஒரு திக்கற்ற ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறான். ஏனென்றால் பெலிஸ்தருடைய ராஜ்யம் வந்து ராஜா மக்கள் எல்லாருமே அவர்கள் ஒரு பலத்த ஜாதியாக இருக்கிறார்கள். ஈசாக்கு என்கிறது ஒரே ஒரு குடும்பம் மாத்திரம் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தனிமையான திக்கற்ற சூழ்நிலையிலும் ஈசாக்கு தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறான். அப்பொழுது ஆண்டவர் இந்த அபிமெலேக்கை மறுபடியும் கொண்டு வருகிறார். அபிமெலேக்கு மறுபடியும் ஈசாக்கினிடத்திலே வருகிறான். நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார். அதாவது ஆண்டவரை குறித்த ஒரு பயத்தை, அவருடைய நாமத்தை குறித்த ஒரு பயத்தை இந்த பூமியில் உள்ள ராஜாக்கள் எல்லாரும் கண்டு பயப்படுவார்கள் என்று சொன்னது போல இந்த ஈசாக்கை பார்த்து ஈசாக்கு விண்ணப்பம் செய்த தேவன் அந்த விண்ணப்பத்தை கேட்டு கிரியை செய்தபடியினாலே இந்த அபிமெலேக்கு என்கிற ராஜா ஈசாக்கு இடத்துல வந்து நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஈசாக்கு இடத்துல உடன்படிக்கை பண்ண வந்தார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்படியே நமக்கு எதிராக இன்று அநேக சத்துருக்கள் எழும்பலாம். நமக்கு விரோதமாய் ஒவ்வொரு நாளும் நிந்தனையினாலே நம்மை நிந்திக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் கூட நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும், தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். நமக்கு இந்த உலகத்திலே யாரிடத்திலும் இருந்து எந்த உதவியும் கிடைக்காது. ஆனால் நாம் தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது அவர் நம்முடைய விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். அங்கீகரிக்கிறது மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய கண்கள் கண்டு தேவனுடைய நாமத்துக்கு பயப்படுவார்கள். ராஜாக்கள் கூட தேவனுடைய நாமத்துக்கு தேவனுடைய நாமத்துக்கு பயந்து அவருடைய மகிமைக்கு பயப்படுவார்கள் என்று சொல்லி இந்த வேதத்துல எழுதி இருக்கிறது. அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலும் திக்கற்ற சூழ்நிலை இருக்கிற நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒன்றே ஒன்று மாத்திரம் செய்ய வேண்டும். அந்த நேரத்துல ஆண்டவரை குறித்து முறுமுறுக்காமல் அவரை நோக்கி விண்ணப்பம் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த திக்கற்றவர்களுடைய ஜெபம் வந்து ஒரு விசேஷமானதா இருக்கிறது. ஆண்டவர் பதில் கொடுக்கிறதா இருக்கிறது. ஆண்டவர் பதில் கொடுக்கிறது அந்த தனி நபருக்கு மட்டுமல்ல தெரிகிறது, சுற்றியுள்ள சத்துருக்களுடைய கண்களுக்கு முன்பாகவும் தேவன் எப்படி பதில் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் அறிய முடிகிறது. அப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் ஜெபிக்கும் போது இப்படிப்பட்ட அற்புதங்களை ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவீர்கள். ஆகவே தேவன் உங்களுடைய ஜெபத்தை அலட்சியம் செய்ய மாட்டார். தைரியமாய் அவரிடத்துல ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஜெபிப்போமா? நல்ல தேவனே, உம்மை துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இம்மட்டுமாய் நாங்கள் வேதத்திலிருந்து சில பகுதியை தியானித்தோம் அப்பா. நீ திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணுகிற தேவன் அல்ல கர்த்தாவே. நீர் அவர்களுடைய விண்ணப்பத்தை அங்கீகரிக்கிற தேவன் ஆண்டவரே. சுற்றியுள்ள சத்துருக்களுக்கும் ஆண்டவரே, சுற்றியுள்ள ஜாதிகளுடைய கண்களுக்கும் ராஜாக்களுக்கும் முன்பாக நீர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறீரப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும் போது அது அவர்களுக்கும் மட்டுமல்ல, சுற்றியுள்ள ஜனங்களுடைய கண்களுக்கும் கூட அவர்களும் பயந்து நடுங்கும்படியாக நீர் அவருடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறீர் அப்பா. இப்படியே நாங்கள் உம்மிடத்துல நம்பிக்கை வைத்திருக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் திக்கற்ற சூழ்நிலையிலே காணப்பட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. அவருடைய விண்ணப்பத்தை நீ சீக்கிரமாய் கேட்டு சீக்கிரமாய் ஒரு அற்புதத்தை செய்து இந்த நிந்தனையிலிருந்து அவமானத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து அவர்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படி கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. எல்லா துதியும் கனமும் பிதாவாகிய தேவனுக்கே செலுத்துகிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை தேவன் அலட்சியம் பண்ண மாட்டார். தைரியமாக ஜெபியுங்கள். தேவன் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு பதில் தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.